வளமான தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்றால் உங்களுடைய பிள்ளைகள் முழுமையாக கல்வி கற்க வேண்டும். அதுதான் எதிர்கால தமிழகத்தை எடுத்து செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே நடைபெற்ற உள்ளாட்சி தின சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பேச்சு. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள திருவெள்ளரை ஊராட்சிக்கு உட்பட்ட தெற்கு சாலப்பட்டி கிராமத்தில் உள்ளாட்சி தின சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டு பேசியபோது, தமிழக முதலமைச்சர் நமது தமிழ்நாட்டில் ஒருவர் கூட நிலம் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அனைத்து தனிநபர்களும் நிலம் இல்லாத நபர்களாக இருக்கக்கூடாது என மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த அத்தனை திட்டங்களும் பொருளாதார ரீதியாக மேம்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசின் சரி, மாவட்ட நிர்வாகமும் சரி செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாட்டின் வளர்ச்சிக்கு உங்களிடம் இருந்து தமிழ்நாடு முதலமைச்சரும் மாவட்ட நிர்வாகமும் எதிர்பார்ப்பது என்னவென்றால் வளமான எதிர்காலம் கொண்ட தமிழ்நாடு. வளமான தமிழ்நாடு உருவாக வேண்டும் என்றால் உங்களுடைய பிள்ளைகள் முழுமையாக கல்வி கற்க வேண்டும். அதுதான் எதிர்கால தமிழகத்தை எடுத்து செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும். இந்தியா முழுவதும் 12ஆம் வகுப்பு படித்து முடித்துவிட்டு உயர்கல்விக்கு செல்லாத நிலை அதிக அளவில் இருக்கிறது. இந்திய அளவில் 25% பேர் உயர்கல்விக்கு செல்கின்றனர் என்றால் தமிழகத்தில் 50% பேர் உயர்கல்விக்கு செல்கின்றனர். இதனை 100% ஆக்க வேண்டும் என்றால் உங்களுடைய முழு ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். நிறைய தாய்மார்கள் தங்களது பிள்ளை உயர்கல்விக்கு செல்லாமல் கொளுத்து வேலை, கொத்தனார் வேலைக்கு சென்றால் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கிடைக்கும் என கூறுகின்றனர். இது மிக மிக தவறான ஒரு விஷயம். சாதாரண கல்வி உயர்கல்வியை கொடுக்க வேண்டும். அந்த கல்வி மட்டுமில்லாமல் அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவதில் நமது தமிழக அரசு முயற்சித்து வருகிறது. நமது மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு படித்து முடித்துவிட்டு உயர்கல்விக்கு செல்லாதவர்கள் 2800 பேர் இருந்தனர். உயர்வுக்கு படி என்ற திட்டத்தின் மூலமாக 1700 மாணவர்கள் உயர்கல்விக்கு சேர்த்துள்ளோம். உங்களது பிள்ளைகளுக்கு உயர்கல்வியை பற்றி எடுத்து சொல்லுங்கள். மேலும் இதை தாண்டி ஒழுக்கம் என்பதை கற்றுக் கொடுங்கள். இந்த இரண்டையும் இரண்டு கண்கள் போல நீங்கள் எடுத்து கூற வேண்டும். இன்னும் சில வருடங்கள் கழித்து இதே போன்று கிராம சபை கூட்டத்தில் என் இடத்தில் உங்கள் பிள்ளை அமர்ந்து பேச வேண்டும் என கூறினார். கூட்டத்தில் லால்குடி கோட்டாட்சியர், மாவட்ட திட்ட இயக்குநர், துணை ஆட்சியர் உள்பட கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கிட்டத்தட்ட கடந்த ஓராண்டுகளில் பெறப்பட்ட மனுக்களில் 97% மனுக்களுக்கு தீர்வு கண்டுள்ளது என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடிப்படை தேவைகள் மக்கள் வந்து இங்க வந்து கேட்கிறாங்க, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேட்கிறாங்கன்னா என்ன பெரிய தேவைகள் அவர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்படையா கேட்கறது பட்டா. நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் வேண்டும் அப்படிங்கறதான் அவர்களுடைய அடிப்படை தேவையாக இருக்கும். அதை தாண்டி நம்ம வேணும் அப்படின்னா ஒரு வீடு, ஒரு நிலம் கொடுத்ததுக்கு அப்புறம் பட்டா கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு வீடு நமக்கு வந்து தேவையாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு குடிநீர் தேவையாக இருக்கும். அதுக்கப்புறம் சாலைகள் தேவையாக இருக்கும். நிலம் இது போன்ற நந்தவனம், பூங்காக்கள் தேவையாக இருக்கும். ஆனால் ஒரு தனி மனிதருக்கு பட்டா என்பது எவ்வளவு மிக முக்கியமான ஒரு விஷயம்னா, நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நபர் கூட பட்டா இல்லாமல் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடு அனைத்து நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய பட்டா இல்லாத, நிலம் இல்லாத நபர் ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்பதற்காக மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டம் தோறும் அந்த கணக்கு.